பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ICT ட்ரைனிங். இது ஹைடெக் லேப்ல நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன்ல இந்த பயிற்சியை எடுக்கிறதுக்கு T N T P dot T N schools dot G O V dot I N அப்படின்ற இந்த வெப்சைட்டுக்கு போகிறோம். இதுல ஒவ்வொருத்தரும் அந்த ஆசிரியர்களுக்கு என்று வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தனி யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை டைப் பண்றோம். இந்த யூசர் நேம் தெரியலன்னா உங்கள் பள்ளிக்கு எமிஸ் ஐடி யூஸ் பண்ணி அதுக்குள்ள ஆசிரியர்கள் விவரங்கள்ல உங்களுடைய ஐடி இருக்கும். பாஸ்வேர்டு அப்படின்றதையும் நம்ம வந்துட்டு போட்டுட்டு லாகின் அப்படின்றத கொடுக்குறோம். லாகின் பண்ண உடனே நமக்கு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். Language lab, health and wellbeing, I C T training. நாம இப்போ ICT ட்ரைனிங் கிளிக் பண்றோம். இந்த ட்ரைனிங்குள்ள எட்டு வீடியோக்கள், காணொலிகள் உங்களுக்கு இருக்கும். இந்த எட்டு வீடியோவையும் நம்ம முதல்ல பார்க்க போறோம். முதலாவதா இருக்கக்கூடிய அந்த கண் போன்ற ஐக்கானை கிளிக் பண்ணோடனே ஃபங்க்ஷனாலிட்டிஸ் ஆஃப் ஹைடெக் லேப் அப்படின்ற வீடியோவை நம்ம பார்க்குறோம்.
ஸ்டேட்ல இருந்து அப்டேட் ஸ்டேட்ல இருந்து அப்டேட் பார்த்தீங்கன்னா முக்கியமானது பார்த்தீங்கன்னா முக்கியமானது.
ஸோ இந்த வீடியோ பார்த்த உடனே க்ளோஸ் பண்றோம். இரண்டாவதா இருக்கக்கூடிய வீடியோவை நம்ம பார்க்குறோம். லேர்ன் டைப்பிங் த்ரூ கேம்ஸ் அப்படின்ற வீடியோ.
அதுல எஜுகேஷன்
அதுல எஜுகேஷன் கிளிக் பண்ணிட்டு
ஸோ இந்த வீடியோல டக்ஸ் டைப்பிங் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா தமிழ் டைப்பிங் பத்தின வீடியோக்கு இந்த கண்ணை கிளிக் பண்றேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சோடனே நான் க்ளோஸ் பண்றேன். அடுத்ததா கிரியேட் போஸ்டர் யூசிங் கேன்வா அப்படின்ற வீடியோவை நான் முழுவதும் பார்க்குறேன். அடுத்து AI இன்னைக்கு ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி நம்ம ஆசிரியர்கள் எவ்வாறு வகுப்பறையை மேம்படுத்தலான்ற வீடியோவை பார்க்குறேன். அடுத்தது கூகுள் டிரைவ். ஸோ நம்ம இப்போ ஏழாவது வீடியோ ஓப்பன் பண்ணுறேன்.
லிப்ரே ஆஃபீஸ் Impress இருக்கு.
இருக்கு, நம்ம அதை கிளிக் பண்ணியும்
நம்ம அதை கிளிக் பண்ணியும்
இருக்கு. இது மாதிரி நீங்க தமிழையும்.
இருக்க. இது மாதிரி நீங்க தமிழையும்.
ஸோ கடைசி வீடியோவை நாம் பார்க்க போகிறோம். இது வந்து manarkeni.
இதுல
இதுல நான் ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கேன்.
ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கேன். அப்ப ஆல்ரெடி நான் மனோட்டிஃபிகேஷன் காட்டும்.
அப்ப ஆல்ரெடி நான் மனோட்டிஃபிகேஷன் காட்டும்.
அடுத்ததா இந்த வீடியோ பார்த்தப்புறம் click here to take the quiz and feedback அப்படின்றத நிச்சயமா மறக்காம நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதில் இருபது கேள்விகள் இருக்கும். இந்த இருபது கேள்விகளுக்கும் நாம ஆன்சர் பண்ணணும். ஸோ எல்லாத்தையும் நான் இருபது கேள்விகளும் விடை தந்தது பிறகு கம்ப்ளீட் குவிஸ் அப்படின்றத கொடுக்குறேன். ஸோ நிச்சயமாக நீங்கள் இதை கொடுக்குறீங்களான்னு கேட்குது. எஸ் அப்படின்றத கொடுத்தோம். Please attend all the questions. So complete quiz, yes.
So quiz completed successfully அப்படின்னு நமக்கு கிரீன் கலரில் இந்த மாதிரி வந்துடும். இதோட நம்முடைய பயிற்சி நிறைவுற்றது. So click here to take the quiz and feedback கொடுத்த அப்புறம் நீங்கள் you have already taken the quiz கம்ப்ளீட்டட்னு வருது. இதுதான் இந்த TNTP யில் நீங்கள் முடிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் நேரடியாக ஹைடெக் லேப் பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி. ஸோ நான் இப்போ எல்லா எட்டு வீடியோவையும் பார்த்து தயாராக இருக்கேன். எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. அதை நான் வந்து குறிப்பு எடுத்துக்கிட்டு அடுத்து நடக்கக்கூடிய ஃபேஸ் டு ஃபேஸ் பயிற்சி, நேரடி பயிற்சி வந்து உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் இருக்க உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகம், அதாவது ஹைடெக் லேப்ஸ்ல இன் பர்சனாக நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்த தியரட்டிக்கலாக எல்லா விஷயங்களையும் நான் அந்த இடத்துல கம்ப்யூட்டர் லேப்ல செய்து பார்க்க போகிறேன். அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஃபெசிலிட்டேட்டரும் இருப்பார். உங்களுக்கான சந்தேகங்களை அந்த ஃபெசிலிட்டேட்டர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் அந்த ஐயங்களை தீர்த்து வைப்பார். ஸோ நாம் எல்லாரும் இந்த தகவல் தொழில்நுட்ப பயிற்சியை சிறப்பான முறையில் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.